वनक மேற்கு வங்காளத்துல தமிழகத்தோட சேர்ந்து ஏப்ரல் மே மாதத்துல அடுத்த வருடம் தேர்தல் நடைபெறவிருக்கிறது மேற்கு வங்காளத்தை பொறுத்த மட்டும் முறையா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கிறாங்க மமதா பானர்ஜி மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாங்க தற்பொழுது ஸ்ட்ராங்கான அங்கே பிஜேபி அடுத்த தேர்தலில் பிஜேபி நாங்க ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க மமதா பானர்ஜி அந்த திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்தவர்கள் மமதா அங்க அசைக்க முடியாத சக்தியா இருக்கிறாங்க அவங்களெல்லாம் ஒன்றுமே ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க சோ ஒரு இரண்டு முனை போட்டியா தான் இருக்குது காங்கிரஸ் அண்ட் கம்யூனிஸ்டுகள் ரெண்டு பேரும் இருந்தாலும் அவர்கள் ரொம்ப வலிமை இழந்து தான் இருக்கிறாங்க இரண்டு முனை இருக்குது மேற்கு வங்காளத்துல வரக்கூடிய தேர்தல்ல யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போல் மித்ரா அவர்கள் ஒரு தேர்தல் கருத்து கணிப்பை எடுத்து அதனுடைய முடிவுகளை வெளியிட்டு இருக்காங்க அந்த ரிசல்ட் தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் சில கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க பதில்களை வாங்கி நம்பர்ஸோட கூடிய ரிசல்ட்ஸும் கொடுத்திருக்கிறாங்க யாரு ஆட்சியை கைப்பற்ற போறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க போறோம் ஒரு வாக்காளரா நீங்க சந்திக்கக்கூடிய கூடிய ஒரு பெரிய பிரச்சனை இந்த அரசாங்கத்துல என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது சட்டம் ஒழுங்கு மற்றும் வன்முறை அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு புள்ளி ஒரு சதவீத மக்களும் வேலை வாய்ப்பின்மை அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒன்று புள்ளி நான்கு சதவீத மக்களும் பெண்கள் பாதுகாப்பின்மை அப்படின்னு சொல்லிட்டு பதினைந்து புள்ளி ஏழு சதவீத மக்களும் ஊழல் குற்றச்சாட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு பதிமூன்று புள்ளி ஒன்பது சதவீத மக்களும் நலத்திட்டங்கள் சொல்லிட்டு பதினொன்று புள்ளி ஆறு சதவீத மக்களும் மற்றவை அப்படின்னு சொல்லிட்டு பதிமூன்று புள்ளி மூன்று சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க சட்டம் ஒழுங்கு அண்ட் வன்முறை இதுதான் வந்துட்டு மக்கள் அதிகமா சந்திக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அண்ட் இந்த தேர்தலில் மமதா பானர்ஜி அவர் போட்டியிடக்கூடிய பாபினிபூர் இந்த தொகுதியில ஈஸியா ஜெயிச்சிடுவாங்க அப்படின்னும் அதே மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ்ல மமதாவினுடைய வலதுகரமா இருந்து தற்பொழுது பிஜேபியினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சுவைந்து அதிகாரி அவரு நந்திகிராம் தொகுதியில கிளியரான வெற்றி அவருக்கு இருக்குது அப்படின்றது சொல்லி இருக்கிறாங்க எந்தெந்த பகுதியில யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சவுத் பெங்காலில் திரிணாமுல் காங்கிரஸ் அவர்கள் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நார்த் பெங்காலில் பிஜேபிக்கான வாய்ப்பு இருக்குது ஜங்கல் மஹாலில் பிஜேபிக்கான வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி கொல்கத்தா அண்ட் ஹவுரா இந்த பகுதியில திரிணாமுல் காங்கிரஸுக்கான வாய்ப்புகள் இருக்குது அண்ட் இண்டஸ்ட்ரியல் பெல்ட் இந்த இண்டஸ்ட்ரியல் பெல்ட் இருக்கக்கூடிய ஏரியாவில் ரெண்டு பேருக்குமே ஒரு க்ளோஸ்டான ஃபைட் இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய சிஎம் அப்படின்னு பார்த்தோம்னா மமதா நாற்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு சதவீத மக்களும் சுவைந்து அதிகாரிக்கு இருபத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீத மக்களும் ஒரு கிளியரான பிரிபரன்ஸ் இல்லை அல்லது மற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒன்பது புள்ளி மூன்று சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க ஆப்வியஸ்லி மமதா பானர்ஜி கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு வராங்க நாற்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு சதவீத மக்களினுடைய ஆதரவை ஒரு சிஎம்மா வந்து அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் அண்ட் நம்ம டைரக்டா வந்து வாக்கு சதவீதத்துக்குள்ள போயிடலாம் திரிணாமுல் காங்கிரஸ் நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளையும் பிஜேபி கூட்டணி நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒரு சதவீத வாக்குகளையும் இடதுசாரிகள் காங்கிரஸ் இவர்கள் பத்து புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளையும் மற்றவர்கள் மூன்று புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளையும் பெறுவார்கள் சொல்லியிருக்கிறாங்க இருநூத்தி தொண்ணூத்தி நாலு தொகுதி இருக்குது நூத்தி நாற்பத்தி ஏழு பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள் போல் மித்ராவினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது திரிணாமுல் காங்கிரஸ் நூத்தி எழுபத்தி இரண்டுல இருந்து நூத்தி எண்பத்தி இரண்டு இடங்களையும் பிஜேபி நூறுல இருந்து நூத்தி பன்னிரண்டு இடங்களையும் காங்கிரஸ் இடதுசாரிகள் ஒன்றிலிருந்து ஐந்து இடங்களையும் மற்றவர்கள் பூஜ்யத்தில இருந்து ஒரு இடத்தையும் கைப்பற்றுவார்கள் இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது மீண்டும் நான்காவது முறையா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மம்தா பானர்ஜி மீண்டும் முதல்வராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க பிஜேபி சென்ற முறை பெற்ற வாக்குகளை விட அதிகமாவே பிடிக்கிறாங்க நூத்தி பன்னிரண்டு சீட் வரைக்கும் அவர்கள் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வாக்கு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு சதவீதத்துக்கும் தான் இருக்குதுன்றத பார்க்க முடிகிறது இன்றைய தேதியில ஸோ இது எப்படி மாறுது யாருக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய காலங்கள்ல மாறுது இல்லை இதே தான் தொடருதா அப்படின்றத வரக்கூடிய காலங்களையும் நம்ம கருத்து கணிப்பு முடிவா தெரிஞ்சுக்கலாம் மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி